சீமானிடம் இருந்து விலகி விஜயிடம் சென்றது தவறு என்பதை உணர்ந்து சீமானின் அரசியல்தான் சரி என மனம் திறந்து பேசியுள்ளார் முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகி அய்யநாதன்.
இந்த ஊடகமும் தேவையில்லை. நான் சீமானை பற்றி சொன்னது பிரச்சார பீரங்கி அடிச்சாருன்னா அப்படின்னம்னா இப்படி கர்ஜிச்சாருன்னா எட்டு கிலோமீட்டர் கேட்குமாமா. சிங்கத்தை பீரங்கி இது பண்ணார்னா கும்மிடி பூண்டியில் அவர் வச்சாருன்னா கன்னியாகுமரியில் கேட்கும். சீமானெல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்தவன் சார். அவர் மாறி எழுந்து பேசி கலக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்.
தமிழ், தமிழ்நாடு, தமிழ் மக்கள், அதில் அவர் தெளிவாக இருக்கிறார்.
ம். ம்.
அந்த இடத்துல விஜய் இல்லவே இல்லை.
நாம் தமிழர் கட்சியின் சர்வதேச ஊடகவியல் பொறுப்பாளராக இருந்த அய்யநாதன் சில முரண்கள் காரணமாக நாம் தமிழரிலிருந்து விலகி தனித்து செயலாற்ற ஆரம்பித்தார். பிறகு விஜய் கட்சி ஆரம்பிப்பதாக தகவல் வெளியானவுடன் விஜயுடன் இணைந்து அவருக்கு அரசியல் ஆலோசகராக பணியாற்றினார். விஜயினுடைய முதல் விக்கிரவாண்டி மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என பேசியதற்கு காரணமும் இவர்தான் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக பெரியாரை கொள்கை தலைவராக விஜய் அறிவிப்பதற்கும் இவர்தான் காரணம் என்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, இவரது அறிவுரைகளையே விஜய் கேட்கவில்லை என தெரிகிறது. குறிப்பாக மக்கள் பிரச்சனைகளில் உடனடியாக குரல் கொடுக்க விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கும் போது விஜய்க்கு நெருக்கமான பிற நிர்வாகிகள் அதற்கு முட்டுக்கட்டை போட்டு உள்ளனர். விஜய் அவர்கள் இன்று வரை மக்களோடு மக்களாக நின்று போராடிய ஒரு போராட்டம் என்றால் அது பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க எதிர்ப்பு போராட்டம்தான். அந்த போராட்டத்தையும் அய்யநாதன் தான் ஒருங்கிணைத்து உள்ளார். அதற்கு பிறகு பல மக்கள் பிரச்சனைகளுக்கு விஜயை வீதிக்கு வந்து போராட சொன்ன நிலையில் இவரை கட்சியிலிருந்து ஓரம் கட்டி உள்ளனர். விஜயிடம் அதிகம் நெருங்காதவாறு இவரை பார்த்து கொண்டு உள்ளனர். தற்போதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய அத்தியாவசியத்தையும் சீமானினுடைய கொள்கை நிலைப்பாட்டையும் உணர்ந்து விஜயால் சீமானிடம் எக்காலத்திலும் போட்டியிட முடியாது என்று விஜய்க்கு ஊடகங்கள் தான் பக்கபலமாக இருக்கிறது, ஆனால் சீமானுக்கு ஊடகமே தேவையில்லை என்றும் ஆணித்தரமாக அடித்து கூறியுள்ளார். இன்னும் ஒரு படி மேலே போய் விஜயினுடைய ரசிகர்களாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாகவும் இருக்கும் நபர்கள் வெகு விரைவில் சீமானினுடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டு அவருடைய மக்கள் போராட்டத்தால் கவரப்பட்டு விரைவில் நாம் தமிழருக்கு வருவார்கள் என்றும் கூறுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியது முதல் தொடர்ச்சியாக சீமானுக்கு எதிராக பேசி வந்த அய்யநாதன் தற்பொழுது விஜய் கட்சிக்கு சென்று வந்த பின் சீமானின் அரசியலை ஆதரிப்பது நாம் தமிழர் கட்சி தம்பிகளிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.